பெண்களை எல்லாம் கொல்லக்கூடிய ஊர் உசிலம்பட்டி. கள்ளிப்பாலுக்கு இரையாகாமல் என்னை என் அம்மாள் விட்டு வைத்ததனால் இன்னைக்கு இத்தனை அற்புதமான பணிகளை நான் செய்ய முடிஞ்சது.
ஸோ உங்க அம்மா அப்பயே புரட்சி பண்ணியிருக்காங்க. ம்.
கண்டிப்பா என்னுடைய தாயுடைய புரட்சி தான்.
ம்.
குழந்தை இல்லாதவங்க விதவைகளை கூட அந்த ஊர்ல ஏற்றுக்கொள்வார்கள். வெறும் பொட்டையா பெத்தவ போறா போற அவ மூஞ்சில எப்படி முழிக்கிறதுன்னு புறக்கணிக்கிற சமூகம் அவர்களுக்கு மத்தியில அற்புதமாக இந்த குழந்தைகளை வளர்த்து இந்த சமூகத்துக்காக என்னை கொடுத்திருக்கிற என் தாய்க்கு நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க. எனக்கு குழந்தை இல்லை. எனக்கு உறவுகளால் வைக்கப்பட்ட பேரு மலடி. உறவுகள்கிட்ட இருந்து புறக்கணிச்சு வெளியில வரப்பட்டேன். என் குடும்பத்துல இருக்கும்போதே என் மன நிறைவுக்காக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தொண்ணூத்தி ஒண்ணுல என் சேவையை தொடங்கினேன். அப்போ என்னுடைய ஹேண்ட்பேக்கில் என்ன இருக்கும் அப்படின்னா, பேன் சீப்பு, நெகவெட்டி, கத்திரிக்கோல், சேவிங் செட்டு, ஷாம்பு தான் என் பையில இருக்கும். எல்லா முதியோர் இல்லங்களுக்கும் போவேன்.
ம், ம்.
எல்லா முதியோர்களுக்கும் சேவிங் பண்ணி விடுவேன், முடி வெட்டி விடுவேன், நெகை வெட்டி விடுவேன், அவங்கள குளிக்க வைப்பேன். எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. அந்த மாதிரி பணிகள் தான் எனக்கு இருக்கும். ஒவ்வொரு மன வளர்ச்சி கொண்ட இடங்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அப்படி ஒரு பத்தாண்டு காலம் அப்படி தான் என்னுடைய பணி இருந்தது. ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு தான் நான் வெளியில் வரப்பட்டு முழுமையாக என்னை அர்ப்பணித்து எந்த டைமும் இந்த சமூகத்துக்காக பணியாக வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். முழுமையா. ம்.